Hi kuttes, happy morning. Glory to Montfort. Okay kuttes, in today's class we will discuss about the topic kinds of changes. It means மாற்றங்களின் வகைகள் பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம சேஞ்சஸ்னால் என்னன்னு தெரிஞ்சுப்போமா? Changes means when one or more properties of things become different. So அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்? சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேஞ்சஸ் வந்து அந்த பொருளோட ஃபிசிக்கல் ஸ்டேட்டில் இருக்கலாம். For example, solid, liquid or gas, shape, size, colour, position, composition, structure and temperature. So இதில் ஏதாவது ஒன்று சேஞ்ச் ஆகிருக்கலாம். ஸோ அதுதான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே சில்ட்ரன், கைண்ட்ஸ் ஆஃப் சேஞ்சஸில் நாம் இன்றைக்கி என்னென்ன சேஞ்சஸ் பற்றி பார்க்க போகிறோம் தெரியுமா? Reversible and irreversible changes, physical and chemical changes, natural and human made changes. First, I will explain about the topic reversible change. It means மீளக்கூடிய மாற்றங்கள்னு சொல்லுவோம். If a change can be reversed on removing the cause, it's called reversible change. For example, ice changes into water on heating, whereas water changes into ice on cooling. It means ஐஸை நம்ம ஹீட் பண்ணுறப்ப அது வாட்டராக கன்வெர்ட் ஆகும். ஸோ வாட்டரை நம்ம கூல் பண்ணுறப்ப அது வந்து ஐஸாக மாறும் இல்லையா? This is the example of reversible change, children. Okay children, so reversible change அப்படிங்கிறது திரும்ப நடக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம இந்த எக்ஸாம்பிள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? Next, I will explain about the topic irreversible changes. It means மீள முடியாத மாற்றங்கள்னு சொல்லுவோம். The change which cannot be reversed on removing the cause is called irreversible change. Irreversible சேஞ்சஸுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம் தெரியுமா? Milk into curd. நம்ம வீட்டில் மில்க் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மில்கை நம்ம என்ன மாற்றலாம்? கர்டாக சேஞ்ச் பண்ணுவாங்க. ஆனால் கர்டு வந்து மில்காக மாறாது. So this is the example of irreversible changes. So irreversible சேஞ்ச்னா product என்னவா மாறாது? ரியாக்டண்ட்டாக மாறாது. It means curd மில்காக மாறாது. This is the example of irreversible change, children. Next, I will explain about the topic physical changes. It means இயற்பியல் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம். A physical change is a temporary change. Only the physical properties of the substance undergo some changes, but no new substance is formed.
இயற்பியல் மாற்றங்கள் நடக்கும்போது அந்த பொருளில் இயற்பியல் பண்புகள் மட்டும்தான் மாறும். It means அதோட சைஸ், ஷேப், ஸோ இதுதான் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நியூ ப்ராடக்ட்டு ஃபார்ம் ஆகாது, லைக் ரிவர்சிபிள் சேஞ்ச் மாதிரி. ஓகேவா? ஸோ ஃபிசிக்கல் சேஞ்சுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் பார்க்க போகிறோம்னா blowing of balloon. It means நம்ம பலூனில் ஏர் ஃபில் பண்ணும்போது அந்த பலூனோட சைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இல்லையா? ஸோ அதுவே இந்த ஏர் நம்ம ரிலீஸ் பண்ணுறப்ப அதோட சைஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். This is the example of physical change. Next, I will explain about the topic chemical changes. It means வேதியியல் மாற்றங்கள். A chemical change is a permanent change which is irreversible. In such a change, some new substance with a different properties are formed. So chemical change நம்ம வந்து permanent change சொல்லுவோம். It means நிலையான மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ கெமிக்கல் சேஞ்ச் நடக்கும்போது சம் நியூ சப்ஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இதை வந்து அதனால தான் நம்ம இதை என்ன கெமிக்கல் சேஞ்சை வந்து இர்ரிவர்சிபிள் சேஞ்சுன்னு சொல்லலாம். ஸோ இர்ரிவர்சிபிள் சேஞ்சுனா திரும்பவும் நடக்காது. ஏன்னா கெமிக்கல் சேஞ்சுங்கிறது ஒரு நியூ சப்ஸ்டன்ஸை வந்து ஃபார்ம் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால தான் அதை இர்ரிவர்சிபிள் சேஞ்சுன்னு சொல்கிறோம் சில்ட்ரன். கெமிக்கல் சேஞ்சுக்கு நம்ம என்ன எக்ஸாம்பிள் பார்க்கலாம்? Burning of paper. So நம்ம ஒரு பேப்பரை வந்து பேர்ன் பண்ணுறப்ப ஸோ அது என்னவாக மாறும்? ஆஷாக மாறும் இல்லையா? It means சாம்பலாக மாறும் இல்லையா? ஸோ ஆஷுங்கிறது ஒரு நியூ ப்ராடக்ட்டு. அப்போ கெமிக்கல் சேஞ்ச் நடந்துச்சுன்னா ஒரு நியூ ப்ராடக்ட் ஃபார்ம் ஆகுது இல்லையா? So this is the example of chemical change. Another one example is rusting of iron. Iron துரு பிடிக்கிறது. ஸோ அந்த ரஸ்ட்டுங்கிறது நியூ சப்ஸ்டன்ஸ் இல்லையா? ஸோ கெமிக்கல் சேஞ்ச்னா நியூ சப்ஸ்டன்ஸ் ஃபார்ம் ஆகும் இல்லையா? ஸோ ரஸ்டிங் ஆஃப் அயனை நம்ம கெமிக்கல் சேஞ்சுக்கு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாமா? Now I will explain about the topic natural changes. அது இயற்கை மாற்றங்கள் அப்படின்னு சொல்லுவோம். So some changes occur naturally without any kind of human interference. அதாவது ஹியூமன் பீயிங்களோட இன்வால்மெண்ட் இல்லாமல் இயற்கையாக நடக்கிற மாற்றங்களை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? நேச்சுரல் சேஞ்சஸ்ன்னு சொல்லுவோம் children. Now we will see the examples of natural changes. First one is day and night. Second one is growth of plants and animals. Third one is rain. These are the examples of natural changes. Next, I will explain about the topic human made changes. It means மனிதர்களால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள். Some changes occur due to human activity. Such changes are called human made changes. மனிதர்களுள்ள செயல்பாடுகளால் சில மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா? ஸோ அதை தான் நம்ம என்ன சொல்கிறோம்? ஹியூமன் மேட் சேஞ்சுன்னு சொல்கிறோம்.
Human made சேஞ்சஸுக்கு எக்ஸாம்பிள்ஸாக நம்ம எதை எடுத்துக்கலாம்? Cooking food and construction building. These are the example of human made changes. So இதில் இரண்டுத்துலேயும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மனிதர்களோட செயல்பாடுகளால் நடக்குது இல்லையா? Okay குட்டீஸ், in today's class we will discuss about kinds of changes இல்லையா? நம்ம டெய்லி லைஃப்பில் நம்ம சுற்றி என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? ஓகே குட்டீஸ், we will see you in the next class. Thank you.